அன்புமணி ராமதாஸ் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பாட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியை நோக்கி ஒரு கேள்வி கேட்டிருந்தாப்புல. அவங்க தான் வன்முறையை தூண்டுறாங்க, திருப்பி அடி திமிரி எழுன்னா சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குற்றச்சாட்டை பத்திரிகையாளர் மத்தியில வச்சிருந்தாப்புல. இப்படி ஒரு குற்றச்சாட்டை அவர் உங்க மேல வைக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியார் யூடியூப் சேனல் நிகழ்ச்சியில அண்ணன் திருமாவளவன் கிட்ட அவங்க கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு அவர் கொடுத்தாரு பாருங்க ஒரு பதிலு. அது வெறும் அன்புமணி ராமதாஸ்க்கோ பாட்டாளி மக்கள் கட்சிக்கோ கொடுத்த பதிலா இல்ல, ஒட்டுமொத்த சாதியவாதிகளையும் செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு அந்த பதில். அது மட்டும் இல்லாம அந்த பதில் வந்து ரொம்ப முக்கியமா நாம எல்லாரும் கவனிக்க வேண்டிய ஒரு பதில், நாம எல்லாம் சிந்திக்க மறந்த ஒரு பதில், ரொம்ப எளிமையா புரியக்கூடிய ஒரு பதில். அதை பத்தி தான் கொஞ்சம் விவரமா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
அடங்கமறு அத்துமீறுங்கிறது அவங்களுக்குமானது தான், வன்னியர் சமூகத்தை சார்ந்தவங்களுக்கும் தான் அது பொருந்தும். இது ஒன்று சமூக ரீதியாகவோ கல்வி ரீதியாகவோ அல்லது அதிகாரத்தை பயன்படுத்தியோ உன்னை ஒடுக்கினால் அந்த ஒடுக்குமுறைக்கு நீ ஈல்டாகாத, எதிர்த்து நில்லு. நீ படிக்க படிக்கக்கூடாதுன்னு சொன்னா படி, உன்னை வந்து இந்த வேலையை தான் செய்யணும்னு இந்த வேலையை விட்டு வெளியே போகாதுன்னு சொன்னால் நீ அந்த வேலையை செய்ய முடியாதுன்னு எழுச்சி பெறு அப்படின்னு அவங்க எல்லாருக்கும் சேர்ந்து சொல்கிறதான். இது வந்து ஒரு செக்டேரியன் ஸ்லோகன் கிடையாது, ஒரு ஒரு காஸ்ட் ஓரியன்ட் ஸ்லோகன் கிடையாது. இது வந்து காமன் ஸ்லோகன் ஃபார் ஆல். யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டார்களோ அவர்களுக்கு எல்லாத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு பொது முழக்கம். பிஜேபியை எதிர்த்து பேசினா அவங்க மக்களை அணி திரட்ட முடியாது, ஆர்எஸ்எஸ் எதிர்த்து பேசினா அணி திரட்ட முடியாது, மோடியை எதிர்த்து பேசினா அணி திரட்ட முடியாது, திருமாவளவனை எதிர்த்து பேசினா சாதி உணர்வு அடிப்படையில் அணி திரட்ட முடியும். இப்போ திருமாவளவனை எதிர்ப்போம். அதாவது அவங்களுக்கு உண்மையான காம்படிட்டாரை விட்டுறாங்க. இவங்க அதிகாரத்துக்கு வர முடியாமல் தடுக்கிறவங்க யாரு, அதிகாரத்துக்கு போட்டி போடுறவங்க யாரு, அவங்கள எதிர்த்து இவங்க அதிகாரத்துக்கு வரணும்னு முயற்சி பண்ணலாம். இவங்களோட நான் அந்த ரேஸ்லேயே இல்லை. இவங்க வந்து நான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்கிற இடத்துல யார் யார் இருக்காங்களோ அவங்க தான் அவங்களுடைய காம்படிட்டார். ஸ்டாலின் முதலமைச்சராக விரும்புகிறாரு, விரும்பி இருக்கிறாரு, எடப்பாடி முதலமைச்சராக வர முயற்சிக்கிறாரு, இப்போ விஜயும் வந்துட்டாரு, சீமான் இருக்கிறாரு. இந்த மாதிரி காம்படிட்டார்ஸ் அவங்க களத்தில் இருக்கிறாங்க. நான் நான் போய் நான் தான் அடுத்த முதல்வர்னு இது வரலன்னு சொல்லவே இல்லை. ஏன் அவங்க என்ன எதுக்குறாங்க? அவங்க எது காம்படிட்டாரை தானே எதுக்கணும், அவங்கள தானே எக்ஸ்போஸ் பண்ணணும். அவர் சரியில்லை, இவர் சரியில்லை, நான் தான் சரி, எனக்கு ஓட்டு போடுங்களா சொல்லணும். ஆனால் என்ன சரியில்லைன்னு அவங்க சொல்கிறது என்ன காரணம்னா, இதை சொன்னால் தான் அங்கே கீழே இருக்கிற சாதாரண மக்கள் ஏமாறுவான். அவன் தான் எஸ்சி, அவனுக்கு எதிராக பேசுனா உடனே அவன் வந்து ஏற்கனவே இருக்கிற சாதி உணர்வு அவங்களுக்கு பயன்படுது. ஏற்கனவே இருக்கிற சாதி உணர்வை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க. மக்கள்கிட்ட இருக்கிற இயல்பான சாதி உணர்வை தூண்டி விட்டு அதன் மூலம் கன்சால்டேட் பண்ணி அந்த ஓட்டை பர்சன்டேஜை தக்க வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கு என்ன வந்து ஒரு டூலாக பயன்படுத்துகிறாங்க, என்ன பயன்படுத்தி அவங்க அதை தக்க வச்சுக்க பார்க்குறாங்க.
இப்போ அண்ணன் திருமா சொன்னார் பாத்தீங்களா, நான் அவங்களோட போட்டியிலே இல்லை, ஆனா என்ன வந்து எதிரியா சித்தரிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார் பாத்தீங்களா. அதுக்கு ஒரு ஒரு லைவ் எக்ஸாம்பிளா நமக்கு நடந்த அனுபவத்துல இருந்து ஒன்று சொல்றாங்க, பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறோம். இதை அதோட ஆஹ் உங்களுக்கு எளிமையா புரியும் அப்படின்னு நினைக்கிறோம். எங்க கிட்ட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஜாதியவாதிகள் வந்து பாரு அவங்கெல்லாம் ஒற்றுமையா இருக்காங்க, அவங்கெல்லாம் ஒரு பிரச்சனைக்குன்னா ஆஹ் ரோட்டுக்கு வராங்க, ஒரு தண்ணி பிரச்சனைன்னா ஒட்டுமொத்த ஊரு குடத்தை தூக்கிட்டு ரோட்டுக்கு வருது, நம்ம கிட்ட அந்த ஒற்றுமை இல்லை, அப்போ நாம எல்லாம் ஒற்றுமையா இருந்தாதான், நல்லா புரிஞ்சுக்கணும், அவங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறதுனால தண்ணி பிரச்சனைனால குடத்தை தூக்கிட்டு ரோட்டுக்கு வராங்க, நம்ம கிட்ட ஒற்றுமை இல்லாததுனாலதான் நாம இப்படி இருக்கோம். எப்படி இருக்கோம்னா அதனாலதான் நம்ம ஐயாவை முதலமைச்சர் ஆக்க முடியல அப்படிங்கிற ஒரு ஆஹ் அந்த விஷயத்த இன்னிய வரைக்கும் தொடர்ந்து ஜாதியவாதிகள் இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவங்க இல்ல வன்னியர் சங்கத்தை சேர்ந்தவங்க அந்த ஜாதி வெறி மனப்பான்மையில உள்ளவங்க இளைஞர்கள் கிட்ட, அப்பாவி இளைஞர்கள் கிட்ட இன்னிய வரைக்கும் இந்த ட்ரிக்கை விதைச்சுக்கிட்டே இருக்காங்க. நான் அவன் ஒற்றுமையா இருக்கான், நம்ம கிட்ட ஒற்றுமை இல்லை, அவன் ஒற்றுமையா இருக்கிறதுனால சின்ன பிரச்சனைக்கும் ஒட்டுமொத்த ஊரே ஒண்ணு கூடி ரோட்டுக்கு வரான், நம்ம கிட்ட ஒற்றுமை இல்லாததுனால நம்ம ஐயாவை முதலமைச்சர் ஆக்க முடியல, ஐயாவை முதலமைச்சர் ஆக்க முடியல அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு மாறி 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 அப்பிருந்தே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது இன்னைக்கு சின்னையாவை முதலமைச்சர் ஆக்க முடியல, அன்புமணி ராமதாஸை முதலமைச்சர் ஆக்க முடியலங்கிற வரைக்கும் பரிணாமம் அடை அந்த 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 இடத்துல இருக்கிற நபர் மாறுபட்டு இருந்தாலும் அந்த வசனங்கிறது மாறுபடாம இன்னிய வரைக்கும் அந்த வசனம் வந்து சின்ன பசங்க கிட்ட புகுத்தப்பட்டுக்கிட்டே இருக்கு. இது இது இந்த இந்த விஷயத்த நீங்க அப்படியே அண்ணன் திருமா சொன்ன பதிலோட ஒப்பிட்டு பார்க்கலாம். நான் இவங்களோட போட்டியிலே இல்லை, முதல்ல அந்த விஷயத்த விளக்கணும் நம்ம. நான் இவங்களோட போட்டியிலே இல்லை, ஆனா என்ன எதிரியா காட்டுறாங்க. உண்மையா போட்டி போடுறவங்களை இவங்க கண்டுக்கிறதே இல்லை. உண்மையா போட்டி போடுறவங்க யாரு? இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிற திமுகவா இருக்கலாம், எதிர்கட்சியா இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அதிமுகவா இருக்கலாம், நான் முதலமைச்சர் ஆனா புடுங்கி தள்ளிடுவேன், நெய்தல் படையை உருவாக்கிடுவேன் அப்படின்னு குடிச்சிட்டு வளர்ற சீமானா இருக்கலாம், இல்ல ஆயிரம் கோடியை விட்டுட்டு வந்த தியாக தலைவன் விஜயா இருக்கலாம். இப்படி எத்தனையோ பேர் வந்து நாங்கள் முதலமைச்சர் ஆனால், ஆட்டுக்குட்டி அண்ணாமலையெல்லாம் வந்து நான் முதலமைச்சர் ஆனால் எல்லாம் பேச ஆரம்பிச்சு பாஜக ஆட்சிக்கு வந்தால் அப்படின்லாம் கனவு காண ஆரம்பிச்சிருக்கு. இப்படி எத்தனையோ ஆடுகளும் அறிவு கட்ட தற்குறிகளும் வந்து நாங்க முதலமைச்சர் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு யார் பிரச்சனையாகவும் யார் காம்படிட்டராகவும் இருப்பாங்க? நாம் நானும் முதலமைச்சர் ஆவேன்னு சொல்றவங்க தானே காம்படிட்டரா இருப்பாங்க. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம கிட்ட ஏன் அண்ணன் திருமாவளவனை விடுதலை சிறுத்தைகள் கட்சியை எதிரியா காட்டணும்? அதனால இவங்களுக்கு என்ன நிகழுது, என்ன காரணம்? நம்ம யோசிச்சிருக்கோமா என்னைக்காச்சு? ரொம்ப ரொம்ப சாதாரணமா யோசிச்சாலே நமக்கு இதுக்கான விடை கிடைச்சிரும். ஆனா நம்ம ரொம்ப சாதாரண அந்த யோசனையில இருந்துமே எவ்வளோ தள்ளி வைக்கப்பட்டிருக்கோம், எவ்வளோ அறியாமையில இருக்கோம், எவ்வளவு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். ஏமாத்துறது யாரா இருக்காங்க பாருங்க. நம்ம ஜாதிக்காரன் சொல்றான், நமக்கானவன் சொல்றான், நம்ம ஐயாவை முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்றான், நம்ம ஐயா முதலமைச்சர் ஆனா நமக்கு எல்லாம் வாழ்க்கையெல்லாம் ஓஹோன்னு மேல போயிடும் அப்படின்லாம் சொல்றான்.
அப்படின்லாம் சொல்றான். ஆனா அண்ணன் திருமாவளவனை எதிரிங்கிறான். ஆனா அவரு நான் முதலமைச்சர் ஆவன் எங்கேயுமே பேச மாட்டேங்கிறார். இது வரைக்கும் ஒரு அரசியல் கட்சி தலைவர் தேர்தல் அங்கீகாரம் வரைக்கும் வளர்ந்திருக்கிற ஒரு ஒரு கட்சி, கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேல தமிழ்நாட்டு அரசியல் களத்துல முக்கிய சக்தியா, தவிர்க்க முடியாத சக்தியா இருக்கிற ஒரு கட்சி, நான் முதலமைச்சர் ஆனால்னு இது வரைக்கும் பேசலங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், நான் முதலமைச்சர் ஆனால், எங்க கட்சி ஆட்சிக்கு வந்தா இதை பண்ணுவோம் அப்படின்னு இது வரைக்கும் ஒரு மேடை, ஒரே ஒரு மேடை, இதோ இப்பயோட சேர்த்து மூணாவது முறை எம்பியா இருக்கார். இந்த அஞ்சு வருஷத்தை முடிச்சாருன்னா பதினஞ்சு வருஷம் நாடாளுமன்ற உறுப்பினரா மட்டுமே அண்ணன் திருமாவளவன் இருக்க போறார். ஒரு முறை எம்எல்ஏவா இருந்து அதை பாதியில எம்எல்ஏ பதவி வேணாம்னு தூக்கி எறிஞ்சிட்டு வந்தவர். அப்படி இருக்கிற ஒரு மனுஷன் இது வரைக்கும் தேர்தல் பிரச்சாரங்கள்ல கூட நான் முதலமைச்சர் ஆனால், நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன் அதை செய்வேன் அப்படின்னு மக்கள் மத்தியில முதலமைச்சர் ஆனால் பேசினது கிடையாது ஒரு தலைவர். அப்பேற்பட்ட தலைவரை வந்து ஒட்டுமொத்த ஜாதியவாதிகளும், நான் குறிப்பிட்டு பாட்டாளி மக்கள் கட்சின்னு மட்டுமே சொல்ல வரல, இல்ல வன்னியர்கள் வன்னிய ஜா வன்னியர்ங்கிற பேர்ல ஜாதி வெறியோட செயல்படுறவங்க மட்டுமே சொல்ல வரல, எல்லா சமூகமும் எல்லா சமூகத்திலையும் ஜாதி சங்கமா ஜாதி வெறி பிடித்தவர்களா இயங்குற எல்லாருமே யாரை எதிரியா காட்டுறான் அப்படின்னா அண்ணன் அண்ணன் திருமாவளவனையும் விடுதலை சிறுத்தைகளையும் எதிரியா காட்டுறான். ஆனா அவர் எங்கேயுமே நான் முதலமைச்சர் ஆனாலும் பேசல, நாங்க நான் ஆட்சிக்கு வந்தால்னு பேசல. அப்படிப்பட்டவரை ஏன் இவங்க எதிரியா காட்டிக்கிட்டே இருக்கணும் தொடர்ந்து? ஏன்னா நமக்குள்ளெல்லாம் ஆஹ் ஏற்கனவே புறையோடி போயிருக்கிற அந்த ஜாதி எண்ணம் இருக்கு நம்ம கிட்ட. அவர் சொன்ன மாதிரி பிஜேபி எதிர்த்து ஆஹ் பேசினா நமக்கு ஒரு மாதிரி எதிர்த்து பேசுற அன்புமணி ராமதாஸ் பின்னாடி ஒன்றிணைய மாட்டோம். ஆர்எஸ்எஸ் காரனை எதிர்த்து பேசினா எதிர்த்து பேச மாட்டார், அது வேற விஷயம். அவர் பின்னாடி ஒன்று திர திரட்ட முடியாது, அவருக்கு அந்த அளவுக்கு கொள்கை தெளிவில்லை. அப்படி எழுச்சிகரமா புரட்சிகரமா பேசி இளைஞர்களை ஒன்றிணைக்க முடியாது. மத மதத்தை வச்சு பேசியும் ஒன்றிணைக்க முடியாது. போய நானும் இந்து முஸ்லீம் கிறிஸ்தவர் எல்லாம் நல்லா அண்ணன் தம்பியா தான் பழகிட்டு இருக்கோம், மாமா வச்சானா தான் பழகிட்டு இருக்கோம், இங்க வந்து மதத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்க போயா வெளியா அப்படிம்பான். அப்போ ஏற்கனவே ஒரு உளவியல் ரீதியா அந்த ஜாதி எப்படி ஆழமா உளவியல் ரீதியா உங்க மனசுல உட்காந்துச்சுன்னு பேச வேண்டியது அது வேற. ஏற்கனவே புரையோடி போயிருக்கிற அந்த ஜாதிய அந்த ஜாதிய எண்ணத்தை தூண்டி விட்டு அங்க எஸ்சியா எஸ்சிக்கு எதிரான மனநிலை அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை தூண்டி விட்டு சொந்த சாதி மக்களையே ஏமாத்தி தனக்கு கற்பனையான ஒரு எதிரியை உருவாக்கி இவங்க பாரு இவன் ஒற்றுமையா இருக்கான், இவன் ஒற்றுமையா இருக்கான், இவன் கவர்மெண்ட் வேலையில வந்துட்டான், இவனுக்கு இடஒதுக்கீடு இருக்கு. இந்த இடஒதுக்கீடு மித்து இருக்கு பாத்தீங்களா, அந்த இடஒதுக்கீடு நல்ல வேலை இந்த சாதிவாரி கணக்கெடுப்புங்கிற விஷயத்த எல்லாரும் கையில எடுத்தாங்க. அன்புமணி ராமதாஸுக்கு எதுக்கு நாம நன்றி சொல்லணுமோ இல்லையோ, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு, அதுவும் அந்த தீர்ப்பு பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை நிறுத்தினதின் மூலமா தான் அது வந்துச்சு. அதுக்கு நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா இது வரைக்கும் இந்த சமூகத்துல நிலவன மனநிலை என்ன அப்படின்னா, இடஒதுக்கீடுனாலே அது எஸ்சி தான் அப்படிங்கிற மனநிலை தான். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தான் இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க, இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க, அவனுக்கு என்னப்பா எங்க போனாலும் ஃப்ரீ, எங்க போனாலும் கம்மி காசு, எங்க போனாலும் அவனுக்கு இடம் கிடைச்சிருது, கம்மி மார்க்கு, நாம முப்பத்தஞ்சு எடுக்கணும், அவன் இருபது எடுத்தாலே பாஸ் அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துலயும் இடஒதுக்கீடு இடஒதுக்கீடுங்கிறத அந்த இடஒதுக்கீடே ஒரு குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்குற அளவுக்கு அவங்க அந்த பொது சமூகம் வந்து அந்த இடஒதுக்கீடு ஒரு குற்றமாவே பார்த்துட்டு இருந்துச்சு, ஒரு ஒரு இழிவான செயலாவே பார்த்துட்டு இருந்துச்சு. ஆனா இடஒதுக்கீடு எல்லாம் ஓசின்னு சொல்லிக்கிட்டு இருந்த பாப்பானுங்களுக்கே இன்னைக்கு இடஒதுக்கீடு வந்துட்டதுனால பொத்திக்கிட்டு ஆயிட்டாங்க. இன்னைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு வேணும், பதினஞ்சு சதவீதம் வேணும் அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சி அதை பேசுறது. ஏற்கனவே இடஒதுக்கீடு இருக்கு, அது ஒரு பெரும் பிரச்சாரமா எடுக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, இது வரைக்கும் இடஒதுக்கீடு எல்லாம் நமக்கு இருக்கா அப்படி எஸ்சிக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம்லாம், ஓ நம்மளும் இடஒதுக்கீடு கேட்கிறோம், நமக்கும் இடஒதுக்கீடு வேணும் போல அப்படிங்கிற மனநிலைக்கு வந்து அந்த இடஒதுக்கீடுங்கிறது சலுகை இல்லை, ஏதோ இலவசம் இல்லை, ஏதோ ஆஹ் யாரோ யாருக்கோ போடுற இனாம் கிடையாது, பிச்சை கிடையாது, அது உரிமை அப்படிங்கிற மனநிலைக்கே நமக்கும் இடஒதுக்கீடு வேணுங்கிற மனநிலைக்கே இன்னைக்குதான் வந்திருக்காங்க பல பொது சமூகத்தை சார்ந்தவங்க. அப்படி இருக்கும்போது அன்புமணி ராமதாஸ்க்கு அதை நம்ம நன்றி தெரிவிக்கணும். இந்த பாட்டாளி மக்கள் கட்சி, அன்புமணி ராமதாஸ்க்கு இல்ல பாட்டாளி மக்கள் கட்சி. எப்படி இந்த பொது சமூகம் வந்து தன் உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்க, தன்னோட இடஒதுக்கீடு பறிக்கப்பட்டிருக்க, தன்னோட வேலைவாய்ப்பு பறிக்கப்பட்டிருக்க, யார் பறிச்சு அதிகாரத்தை அனுபவிச்சுட்டு இருக்கானோ அவனை நோக்கி சிந்தனை எழாம எப்படி ரொம்ப நேக்கா தலித் மக்கள் மீது, பட்டியலினத்தை ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது திசை திருப்பப்பட்டாங்களோ, இன்னை வரைக்கும் பட்டுக்கிட்டு இருக்காங்களோ, எப்படி திருப்பினாங்க? அவன் பார் எஸ்சினாலே ஃபுல்லா கவர்மெண்ட் வேலையில இருக்கான், இன்னைக்கெல்லாம் அவங்கள எஸ்சி நாயா சொல்ல முடியுது, ஒடுக்கப்பட்ட சமூக நாயா சொல்ல முடியுது, அவன் தான் கார் வச்சிருக்கான், அவன் தான் வீடு வாங்கியிருக்கான், அவன் தான் எங்க போனாலும் கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலையில இருக்கான் அப்படின்னு இன்னைக்கு இந்த பொது சமூகத்தை உரையாட வச்சானு பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒரு ட்ரிக்கு தான். ஆனா நீங்க உண்மையா யாருக்கு எதிராக உரையாடி இருக்கணும்? ஏன் அங்க வந்தா கோயிலுக்கு போனாலும் மணியாட்டிக்கிட்டு இருக்கான் அவன் தான், கோர்ட்டுக்கு போனாலும் நீதிபதி கோர்ட்டை போட்டுக்கிட்டு இருக்கான் அவன் தான், பேங்குக்கு போனாலும் குடுமி வச்சுக்கிட்டு மேனேஜர் பதவியில உட்காந்துக்கிட்டு இருக்கான் அவன் தான் அப்படின்னு, இல்ல தலைமைச் செயலகத்துக்கு போ, நாடாளுமன்றத்துக்கு போ, எங்க போனாலும் அதிகார மட்டத்துல அதிகார வர்க்கத்துல ஐஐடிக்கு போ, என்ஐடிக்கு போ, எங்க போ, ஒன்றிய அரசு நிறுவனங்கள் எங்க போனாலும் அல்ல மாநில அரசுல அது உயர் பதவிகள் எங்க இருந்தாலும் அதிகார மையம் எங்க இருந்தாலும் அங்கெல்லாம் பார்ப்பனர்கள் போல வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த அந்த பக்கம் நம்மளோட பார்வை திரும்பாம இங்க ஒரு கிளர்க்கா ஒரு விஓவா ஏதோ முட்டி மோ மோதி போராடி முதல் தலைமுறை பட்டதாரியா வந்து முதல் தலைமுறை அரசு அதிகாரியா மாறுறான், அரசு வேலையில வரான். அதுவும் ரொம்ப ஆரம்ப கட்ட பணியில பட்டியலினத்து மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து அந்த அரசு வேலையில போகும்போது இவனுக்கெல்லாம் வயித்தெரிச்சல் ஆயிருது. அங்க அதிகாரத்துல உட்கார்ந்துட்டு உன் தலை மேல உன் குடுமையை பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்கான், அவன் குடுமையை வச்சுக்கிட்டு அது இவனுக்கு கண்ணுக்கு தெரியாது. அப்படி அந்த மாதிரி நம்ம எப்படி திசை திருப்பப்பட்டோமோ அதே போலதான் நம்ம எல்லா தளத்திலும் எப்படி எப்படி திசை திருப்பப்பட்டிருக்கோம் அப்படின்னு பாருங்க. ஒரு வேலை வாய்ப்பு, அதிகாரம், உரிமையை கேட்கிற இடத்துலயும் நாம உண்மையான எதிரியை விட்டுட்டு ஆஹ் வேற ஒரு பக்கம் திசை திருப்பப்பட்டிருக்கோம். அரசியல்னு எடுத்துக்கிட்டாலும் நம்மளை பயன்படுத்திக்கிற நம்ம ஜாதிக்காரனே நம்மளையே ஏமாத்தி உண்மையான எதிரி பக்கம் திசையை திருப்பாம நம்ம கிட்ட இருக்கிற ஜாதிய உணர்வை அவ லாபத்துக்கு பயன்படுத்திக்கிறான். யாரு? சொந்த ஜாதிக்காரனே. சொந்த ஜாதிக்காரனே நம்ம கிட்ட இருக்கிற ஜாதிய மனப்பான்மையை அவ லாபத்துக்கு பயன்படுத்திக்கிட்டு உண்மையா பாட்டா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா உண்மையா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு காம்படிட்டர் யாரு? மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொன்னதுக்கு எதிரா யார் இருக்கா? அன்புமணியை ஆட்சிக்கு உட்கார விடாம யார் இருக்கா? திராவிடர் திமுக இருக்கு. திமுக பிரதானமா ஆட்சிக்கு வர கட்சியா இருக்கு, அதிமுக பிரதானமா ஆட்சிக்கு வர கட்சியா இருக்கு. ரெண்டு பேரும் மாறி மாறி ஆட்சிக்கு வராங்க. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி விமர்சனத்தை முன்வைக்கணும், அவங்களுக்கு எதிராக அவதூறோ அது அவதூறா என்னங்கிறது அப்புறம் வருவோமே, ஏதாவது ஒரு எதிர் நிலைப்பாடை எடுக்கணும், ஏதாவது ஒரு எதிரான வேலை செய்யணும் அப்படின்னா யாருக்கு எதிராக செய்யணும்? திமுகக்கு எதிராக செய்யணும், அதிமுகக்கு எதிராக செய்யணும். அதுக்கடுத்து யாருக்கு எதிராக செய்யணும்? இப்ப சீமானுங்கிற அயோக்கிய பையன் வந்து இளைஞர்கள் எல்லாம் பெருமளவுல ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் மூளை செலவை செஞ்சு ஆஹ் பெருமளவுல மடைமாற்றிக்கிட்டு இருந்தான். அப்போ இளைஞர்கள் தன் கட்சிக்கு வராம தன் பக்கம் வராம திசை திருப்பப்பட்ட சீமானுக்கு எதிராக அரசியல் பண்ணிருக்கோம். யாரு? பாட்டாளி மக்கள் கட்சியோ அன்புமணி ராமதாசோ. அதுவும் பண்ணல. இன்னைக்கு விஜய் வந்திருக்காரு, விஜய் எதிர்த்து அரசியல் பண்ணிருக்கணும், அதுவும் பண்ணல. இப்படி யாரெல்லாம் உண்மையான போட்டியா இருக்காங்களோ அவங்களெல்லாம் விட்டுட்டு எப்பவுமே நான் முதலமைச்சர் ஆனாலும் பேசாத ஒரு மனுஷனை கூட்டு வந்து இந்த பார் அவங்க ஒற்றுமையா இருக்காங்க, இந்த பார் அவங்களாலதான் நம்ம ஆட்சிக்கு வர முடியல, இங்க பார் அவங்களாலதான் நம்ம ஐயா முதலமைச்சர் ஆகல, இங்க பார் அவங்களாலதான் நம்ம சின்ன ஐயா முதலமைச்சர் ஆகலன்னா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது. நம்மளை எவ்வளவு முட்டாளா நம்ம சொந்த ஜாதிக்காரனே ஆக்கி வச்சிருக்கான் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். உடனே ஒரு சிலர் வந்து ஏதாவது ஒரு வீடியோ கிளிப்பை கமெண்ட்ல போட்டு இதுக்கு பதில் சொல்றா நீ அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் திருமாவளவன் சிறுத்தைகள் கொடி கோட்டையில பறக்கணும் அப்படின்னு பேசின விஷயத்தை யாராவது மேற்கோள் காட்டி கேள்வி எழுப்பணும்னு கூட நினைக்கிறேன். அவர் சொல்லவே இல்லை சொல்லவே இல்லைங்கிற இங்க பார் சொல்லியிருக்கார் பார் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கூட கேட்கலாம். அதை நீங்க இப்பவும் சிந்திக்காம உண்மையா புரிஞ்சுக்காம தான் பேசுறீங்க. அவர் எப்பவுமே நான் முதலமைச்சர் ஆகணும்னு பேச மாட்டார். இந்த பொது சமூகத்துல மாற்றம் நிகழும், இந்த சமூகம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட உழைப்பை புரிஞ்சுக்கும், நம்மளோட அர்ப்பணிப்பை புரிஞ்சுக்கும், மக்கள் மனசுல மாற்றம் நிகழும். அன்னைக்கு எவனோ வந்து ஆள்றான், ஏன் மக்களுக்காக இருபத்தி நாலு மணி நேரம் போராடிக்கிட்டு உழைச்சிக்கிட்டு இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏன்டா ஆளக்கூடாது அப்படின்னு மக்கள் சொல்லுகிற காலம் வரும். அன்னைக்கு கோட்டையில சிறுத்தைகளோட கொடி பறக்கும். அன்னைக்கு வேணா இந்த திருமாவளவன் இல்லாம போலாம், ஆனா இது நிச்சயம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவார். அப் இதை இதை நீங்க கரெக்டா கவனிச்சீங்க அப்படின்னா அப்ப கூட அவர் முதலமைச்சர் ஆகணும், நாங்க ஆட்சிக்கு வரணும், அதாவது அவர் கட்சிங்கிறத கூட நாங்க ஆட்சிக்கு வரணுங்கிறது அவரோட நோக்கமா அந்த பேச்சுல வெளிப்படாது. இந்த சமூகத்துல மாற்றம் நிகழணும், அந்த அப்படிப்பட்ட மாற்றம் நிகழும். நிகழ்ந்ததின் காரணமா விடுதலை சிறுத்தைகள் கையில ஆட்சி அதிகாரத்தை ஆஹ் இந்த மக்களே பொது சமூகமே தூக்கி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் அல்டிமேட்டா இந்த ச- இந்த சமூகத்துல மனமாற்றம் நிகழணும் அப்படிங்கிறத தவிர அவரோட போராட்டமோ பேச்சோ ஆஹ் ஆர்ப்பாட்டமோ எதுவுமே அவரோட செயல்பாடுகள் எதுவுமே இந்த சமூகத்துல பொது சமூகத்துல ஒரு மனமாற்றம் நிகழணும் அப்படிங்கிறத நோக்கி மட்டும்தான் இருக்கும். அவர் பதவிக்கு போகணும் அப்படிங்கிறத நோக்கமா என்னைக்குமே இருக்காது. ஏன்னா அவருக்கு ரொம்ப நல்லாவே தெளிவாவே தெரியும், முதலமைச்சர் பதவிங்கிறது ஒரு அதிகாரமற்ற பதவி. நம்ம கிட்ட சினிமாக்கள்ல தான் முதலமைச்சர்னா பெருசா உலகத்தையே மாத்திரக்கூடிய ஒரு அதிகாரம் கொண்ட பதவி அப்படிங்கிற மாதிரி காட்டி காட்டி நம்மளை ஏமாத்தி வச்சிருக்காங்க. ஒரு கலெக்டரேட், ஒரு நகராட்சிக்குள்ள அதிகாரம் தான், நிர்வாகம் பண்ற அதிகாரம் தான் முதலமைச்சருக்கு. சட்டம் இயற்றுகிற, ஆளுகின்ற, சுயாட்சியை தூக்கி பிடிக்கின்ற ஒரு அரசா மாநில அரசாங்கம் தமிழ்நாடுன்னு கிடையாது, முதலமைச்சர்களுக்கே அந்த அதிகாரம் கிடையாது. அதனாலதான் பாஜக, ஒன்றிய பாஜக நினைச்சா மிரட்டுறதுக்காக சும்மா விசாரணைங்கிற பேர்லயே இடி ரெய்டு விட்டு மாச கணக்குல வருஷ கணக்குல அவங்களால சிறையில வச்சிருக்க முடியும். அதனாலதான் அண்ணன் திருமா கூட ஏன் சொல்றதும் சொல்றீங்க, ஏன் பிரதமர்னு சொல்லக்கூடாது, அது என்ன சின்ன விஷயமா முதலமைச்சர்னு சொல்றீங்க. அப்படி அவரோட அவருக்கு தெளிவான விஷன் உண்டு. எது அதிகாரம், எது அதிகாரம் உள்ள பதவி, எது அதிகாரமற்ற பதவி, எந்த அதிகாரத்தினால என்ன பயன் அப்படிங்கிறதும். வெறும் முதலமைச்சர் பதவி இங்க மாற்றத்தை நிகழ்ந்திராது, சமூக மாற்றத்துக்காக நம்ம உழைக்கும் போது அதுதான் ஒரு மாற்றத்தை நிகழ்த்தும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவான சிந்தனை கொண்டவர் அண்ணன் திருமாவளவன். அவர் கொடுத்த அந்த பதில் ப ப பந்தயத்திலே இல்லாத என்ன நோக்கி இவங்க திசை திருப்புறது அப்படிங்கிறது, அந்த சொந்த மக்களையே ஏமாத்தும் அப்படிங்கிற ரொம்ப வலுவான ஜாதியவாதிகளுக்கு நல்ல செருப்பால் அடிச்ச மாதிரியான பதிலா இருந்துச்சு. இதை நம்மளை சிந்திக்க விடாம தொடர்ச்சியா பா பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா. ஜா நீங்க எந்த சமூகமா வேணா இருக்கலாம், இதை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எந்த சாதியா சமூகமா வேணா இருக்கலாம். ஆனா இந்த சிந்தனை வராத அளவுக்கு, சிந்தனை நமக்குள்ள உதயமாகாத அளவுக்கு நம்ம சொந்த ஜாதியை சார்ந்தவனே நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத மட்டும் உணருங்க. இதை பதிவு பண்றதுக்காக தான் இதை நம்ம உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சோம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோவம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோவம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கலனா எப்படி, எப்படி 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 இத மாத்தலனா எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி.